இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Japan Tokyo நகரில் வசித்து வரும் அறுபத்தி ஆறு வயது முதியவர் ஒருவர் தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற நிலையில் தனது மாத ஓய்வூதியமான இரண்டாயிரம் டாலரை வைத்து தனது மனைவியோடு வசித்து வந்துள்ளார். முதியவரின் மனைவி மிகவும் சிக்கனமானவர் என்றும் பழைய மலிவான காரைத்தான் பயன்படுத்த வேண்டும், பீர் வாங்கக்கூடாது என அவர் ஏராளமான கட்டுப்பாடுகளை விதித்து வந்ததாக கூறப்படுகிறது. முதியவர் தினமும் காலை உணவு சாப்பிட்ட பிறகு லாட்டரி டிக்கெட்டுகள் வாங்குவதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். திடீரென ஒரு நாள் அவர் வாங்கிய லாட்டரி டிக்கெட்டிற்கு அறுநூறு மில்லியன் யென், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பிற்கு முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் பரிசு விழுந்தது அவருக்கு தெரிய வந்தது. பரிசு தொகை மிகவும் அதிகம் என்பதால் ஆரம்பத்தில் அந்த முதியவர் பயத்தில் இருந்துள்ளார். இவ்வளவு பணம் கிடைத்திருப்பதை தனது மனைவியிடம் தெரிவித்தால் செலவு செய்யவே விடமாட்டார் என்கிற முடிவுக்கு வந்த முதியவர் லாட்டரியில் வெற்றி பெற்றதையே மூடி மறைத்துள்ளார். இதனை அடுத்து விலை உயர்ந்த காரை வாங்குவது, சொகுசு விடுதிகளில் தங்குவது, ஜப்பான் முழுவதும் ரகசியமாக பயணம் செய்வது என முதியவர் தான் நினைத்த ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளார். மனைவிக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக தான் வாங்கிய விலை உயர்ந்த காரை தரைத்தளத்தில் மறைத்து பார்க் செய்தும் வீட்டிற்கு எளிமையான ஆடைகளோடு வருவது என தினமும் முதியவர் நாடகமாடி வந்துள்ளார். தனது நண்பர்களிடம் இருந்தும் அவர் விலகியே இருந்துள்ளார். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை கொடுத்த அந்த ரகசிய சொகுசு வாழ்க்கை அவருக்கு விரைவில் தனிமையையும் குற்ற உணர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த பணத்தை சொந்த முயற்சியால் சம்பாதித்திருந்தால் பெருமை கொண்டிருக்கலாம் என்கிற மனநிலைக்கு முதியவர் வந்துள்ளார். தனது தந்தை விவாகரத்து செய்துவிட்டு யாரும் இல்லாமல் தனிமையில் இறந்தது அவருக்கு நினைவுக்கு வந்துள்ளது. இதையடுத்து அந்த முதியவர் நிதி ஆலோசகர் ஒருவரை சந்தித்து ஆலோசனை கேட்டுள்ளார். அதன்படி மீதமிருந்த இருபத்தி எட்டு புள்ளி ஆறு கோடி ரூபாயை தனது மனைவி மற்றும் பிள்ளைகள் மீது காப்பீடு செய்துள்ளார். இனி தான் இறந்த பிறகு இந்த பணம் எனது குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று நம்புவதாக அந்த முதியவர் மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளார். முதியவரின் இந்த செயல் இணையத்தில் வைரலான நிலையில் இதுதான் தனிமை கற்றுக் கொடுத்த பாடம் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.